அறிவு சார்ந்த விஷயங்கள்லாம் நிச்சயமா நடக்கும். சுக்கிரனுக்குனுடைய காரகத்துவமே வந்து ஆடை, ஆபரணம், அணிகலன்கள், ஆசைகள். மருத்துவமனையில் இருந்து இதய நோய் சம்பந்தப்பட்டவர்கள் வீட்டிற்கு வந்து விடுவீர்கள். மன அழுத்தங்கள் குறையும், பண வரவு வந்து சேரும். பணம் வந்துட்டாலே மனம் சிறப்பா இருக்கும். பன்னிரெண்டாம் பார்வையாக பார்க்கும் பொழுது அயன சயன போகம் விரயம் அப்படின்னு கூட சொல்லலாம். புத்திஸ்தானத்துக்குரியவர் வந்து சுகபோகம் உள்ளவர்கள் வந்து இப்ப அமர்ந்திருக்கிறார், சுக்கிரன் வந்து அமர்ந்திருக்கிறார். அப்பொழுது உங்களுக்கு ஏற்றம் தரும் காலம் தான் சொல்லலாம். அருமையான காலகட்டம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ குருவே மகேஸ்வரகா குரு சாட்சா பிரக்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. குருவே சர்வ லோகானாம் விஜய அவரோகினாம் இதையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி நமஹா. Amman Arul TV நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் யதார்த்த ஜோதிடர் சிவஸ்ரீ உமையர் தங்கம் குருக்கள். இப்பொழுது சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை பற்றி நம்ம பார்க்க போறோம். சுக்கிர பகவான் பெயர்ச்சியை பற்றி கன்னிகா ராசிக்கு என்ன பலன் என்பதை பற்றி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். ராசியினுடைய அதிபதி புதன் இப்பொழுது ராசியிலிருந்து இரண்டாம் இடமான துலாமிற்கு சுக்கிரனுடைய வீட்டிலே துலாமிலே போய் அங்கே அமர்ந்திருக்கிறார். அதே போல துலாமினுடைய அதிபதி ராசியிலே இருந்து இரண்டுக்குரியவரும் ஒன்பதுக்குடைய சுக்கிர பகவான் இப்பொழுது ராசியிலே ஜென்மத்திலே வந்து அமர்ந்திருக்கிறார். இப்பொழுது இந்த பலனை பற்றி நம்ம பார்க்க போறோம். உங்க ராசியிலே சுக்கிர பகவான் நல்லா கவனிக்கணும். கன்னிகா ராசியினுடைய அதிபதி புதன் கன்னியாருடைய உச்ச உச்சமும் அவர்தான், ஆட்சியும் அவர்தான். ஆனால் ஜென்மத்திலே சுக்கிரன் நீசம். அப்பொழுது ராசினுடைய அதிபதி இரண்டிலே நீச்ச பங்க ராஜ யோகம். இதைத்தான் இந்த பலனை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். அன்பார்ந்த கன்னிகா ராசி அன்பர்களே, இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி என்பது அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தோரு நாட்கள் உங்கள் ராசியிலே இருக்க போகிறார். பனிரெண்டிலே கேது, ராசியினுடைய சிம்மத்திலே கேது, பனிரெண்டில் கேது. அதே போல ஆறாம் இடத்திலே ராகு, ஏழாம் இடத்திலே சனி, பத்திலே குரு. எனவே இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு மருத்துவமனையில் இருந்து இதய நோய் சம்பந்தப்பட்டவர்கள் வீட்டிற்கு வந்து விடுவீர்கள். நீங்க வீட்டுல இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வந்துருவீங்க. எடுத்து முதல் பலனே அதான் உங்களுக்கு. சில உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்ற, உயிருக்கு அபாய கட்டத்திலே இருக்கின்ற சில நோயாளிகள், இதயம் சம்பந்தப்பட்ட நோயாளிகள், சில பேர் வந்து நரம்பு சம்பந்தப்பட்ட நோயாளிகள், கண் சம்பந்தப்பட்டவர்களாம் வந்து உங்களுக்கு நோய் முற்றிலும் நூறு சதவீதம் குறையும். நூறு சதவீதம் சுப பலன். உங்கள் ராசியிலே ஜனனகால ஜாதகத்துல, உங்கள் ஜாதகத்துல சுக்கிரன் எங்க இருக்கிறார், உங்களுடைய தசா புத்தி எப்படி இருக்கிறது என்பதெல்லாம் நீங்க பார்க்கணும். ஜனனகால ஜாதகத்துல தசா புத்தி எங்க இருக்கிறது, தசாநாதன் சுக்கிர தசை நடக்குதா அல்லது சுக்கிர புத்தி நடக்குதான்னு நீங்க முதல்ல அதை பார்க்கணும் முதல்ல. அப்ப அப்படி பார்த்துக்கிட்டு கரெக்டா இருந்துச்சுன்னா, சரியா இருந்துச்சுன்னா உங்களுக்கு நான் சொல்ற பலன் முழுவதுமாக உங்களுக்கு கிடைக்கும்.
நல்லா பாருங்க, அறிவு சார்ந்த விஷயங்கள்லாம் நிச்சயமா நடக்கும். இந்த கன்னியாராசி அன்பர்களை பொறுத்தளவுல வந்து பார்த்தீங்கன்னா சில புத்தக கடை வச்சிருப்பாங்க, அறிவு சார்ந்தப்பட்ட சில தொழில்துறை நிறுவனங்கள்லாம் வச்சிருப்பாங்க, கம்ப்யூட்டர் எஜுகேஷன்ஸ், சில நீட் தேர்வு மையம் இவங்கெல்லாம் வச்சிருப்பாங்க, education class, tuition centre, tutorial centre வச்சிருக்கிறவங்க பூரா கன்னிகாராசி அன்பர்கள் தான் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பலன் கிடைக்க போயிருது. மாணவர் சேர்க்கை ஏதாவது பண்ணிக்கிறீங்கன்னா இப்பொழுது மாணவர் சேர்க்கை கூடுதலாக உங்க நிறுவனத்துல வந்து ஆள் சேருவாங்க. உங்கள் நீங்க உங்களுக்கு இறைய கன்னிகாராசி என்பவர்களுக்கு இதய நோய் சிகிச்சை பெறுபவர்களுக்கு இதய நோய் முற்றிலுமாக உங்களுக்கு நீங்கிவிடும், இதய நோயே இருக்காது. நல்ல நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பழம், பழச்சாறு இதெல்லாம் எடுத்துக்கோங்க. அதிகமா வந்து இதய நோய் இதய நோய்க்கு என்னென்ன இயற்கையான உணவுகளோ அதை எடுத்துக்கோங்க. அதெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இட உங்களுக்கு வந்து இப்ப ரொம்ப உங்களுக்கு நல்ல அனுகூலமான உங்களுக்கு பலன் கிடைக்கப்படுது. சுக்கிரனுக்குனுடைய காரகத்துவமே வந்து ஆடை, ஆபரணம், அணிகலன்கள், ஆசைகள், இந்த அழகு சாதன பொருட்கள், சொல்லப்போனால் உங்களுக்கு தூர தேசம், சுற்றுலா, இதற்கெல்லாம் வந்து சுக்கிரனுடைய காரகத்துவம் அவருடைய வேலையே அதான். கன்னியாராசி அன்பர்களை பொறுத்தளவுல ராசினுடைய அதிபதி புதன் வந்து இரண்டாம் பார்வையாக இரண்டாம் இடத்திலிருந்து சுக்கிரனை வந்து பன்னிரெண்டாம் பார்வையாக பார்க்கிறார். பன்னிரெண்டாம் பார்வையாக பார்க்கும் பொழுது அயன சயன போகம் விரயம் அப்படின்னு கூட சொல்லலாம். சரியா? அங்கிருந்து பார்க்கும் பொழுது. ஆனால் தூர தேசம்லாம் நீங்க போவீங்க, பிள்ளைகளுடைய படிப்பு மேம்படும், பிள்ளைகளுடைய கல்வி சிறப்பா இருக்கும், பிள்ளைகளுடைய அறிவு நல்லா வேலை செய்யும். பனிரெண்டுல வந்து நீங்க வந்து சில வந்து மருத்துவமனை விஷயங்கள்லாம் நான் ஆரம்பத்துல சொன்னேன், மருத்துவமனை சார்ந்த விஷயங்கள்லாம் நீங்க கவனமா நீங்க பாருங்க. நீங்க அறிவா நீங்க எந்த ஒரு மற்றவர்கள் உங்களுக்கு ஏதாவது ஆலோசனை சொன்னா அதை எடுத்துக்குங்க. மற்றவருடைய ஆலோசனை யாருமே கேட்க மாட்டீங்க. கன்னியாராசி அன்பர்களை பொறுத்தவரை மற்றவர்களுடைய யோசனையை கேட்கறது கஷ்டம்தான், ரொம்ப பிடிவாதம், சொல்றதை கேட்கவே மாட்டீங்க ஒரு சில பேர். ஏன்னா ராசினுடைய காரகத்துவமே அதான், மற்றவர்கள் சொல்ல நீங்க கேட்கணும். நல்ல அட்வைஸ் சொல்றதுக்கு சில உங்களுக்கு பக்கத்துல உள்ளவங்களாம் வருவாங்க, இதை இப்படி செஞ்சுக்கோங்க அப்படி செஞ்சுங்கன்னு ஆலோசனை சொல்லக்கூடிய விஷயங்களெல்லாம் நீங்க வந்து கண்டிப்பா நீங்க வாங்கிக்கிறணும், உள்வாங்கிக்கிறணும். இந்த மாதிரி பெரிய பெரிய தொழில்துறை நிறுவனங்கள்ல வேலை பார்க்கக்கூடியவங்க, இந்த எப்படி சொல்றது, இந்த வழக்கறிஞர்கள், வாதை வா வாதிடக்கூடியவங்க, குமாஸ்தா, இந்த கணக்காளர், இந்த மேனேஜிங் போஸ்டிங்ல இருக்கிறவங்க, அதாவது இந்த மாதிரி எழுத்துப்பூர்வமா வேலை செய்யக்கூடியவங்க பூராமே வந்து புதனுடைய காரகத்துவம் உள்ளவர்கள் தான். அவங்களுக்கு புதனுடைய வீட்டுல சுக்கிரன் வந்து அமர்றார். புத்திஸ்தானத்துக்குரியவர் வந்து சுகபோகம் உள்ளவர்கள் வந்து இப்ப அமர்ந்திருக்கிறார், சுக்கிரன் வந்து அமர்ந்திருக்கிறார். அப்பொழுது உங்களுக்கு ஏற்றம் தரும் காலம் தான் சொல்லலாம். உங்களுக்கு அருமையான காலகட்டம், நூறு சதவீதம் உங்களுக்கு வெற்றியை காணப்போகிறீர்கள், சிறப்பாக இருக்க போகிறது. எப்பொழுதுமே வந்து கன்னிகா ராசியை பொறுத்த அளவுல வந்து அற்றம் அக்கம் பக்கத்தினரோட வந்து சுற்று சுற்றமும் நட்பும் உங்களுக்கு சூழ இருக்கணும், புடை சூழ இருக்கணும். உங்களுக்கு கூட்டமா இருக்கிற இடத்துல தான் இருப்பீங்க, அதிகமா கூட்டமா இருக்கணும்.
ஏற்கனவே சொல்ல போனால் ஏற்கனவே சொல்ல போகும்போது இப்ப நடந்த சம்பவம் வந்து கூட்டமா இருக்கிற இடத்துல எல்லாம் போகக்கூடாது. ஆனால் நீங்கள் வாழும் பொழுது கூட்டமா இருக்கிற நட்பு வட்டாரம் உங்களுக்கு அதிகமா இருக்கும். எப்பொழுதுமே கன்னியாராசி என்பவர்கள் பார்த்தீங்கன்னா நட்பு வட்டாரம் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் நட்பினால் சில உங்களுக்கு கேடு விளைவிக்கும் சம்பவங்களா நடக்கும். பன்னிரெண்டுல கேது இருக்கிறதுனால வந்து சில பேர் வந்து கெட்ட விஷயங்கள்லாம் காதுல வந்து சொல்லுவாங்க. நல்லவர்கள் சொல்ல வந்து கேட்கறது இந்த காலகட்டத்துல வந்து உங்களுக்கு சிரமம் தான், கேட்கணும். ஆனால் சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு நல்ல விஷயங்களை அள்ளி கொடுக்க போகிறார். உங்களுக்கு வந்து நல்ல விஷயம் நடக்காட்டாலும் கெட்ட விஷயங்கள் நடக்காமல் இருக்கணும். அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய பலன், நல்ல பலன், சுப பலன்னே சொல்லலாம். கன்னிகாராசி என்பவர்களுக்கு எப்பொழுதுமே வந்து பெண்கள் வட்டாரத்துல வந்து கவனமா இருக்கணும். பொதுவாகவே எல்லாரும் சொல்லுவாங்க, இந்த பெண்களுடைய சவாசம் இருக்கிற முறை அவனுக்கு கன்னிராசியான்பாங்க. அப்படிலாம் இல்லை, சுக்கிரன் தான். சுக்கிரன் உங்க ஜனனகால ஜாதகத்துல எங்கே அமர்ந்திருக்கிறார்? ஏழுல அமர்ந்திருக்காரா, பதினொன்னுல அமர்ந்திருக்காரா, நாலுல அமர்ந்திருக்காரான்னு பார்க்கணும். அதே நேரத்துல வந்து ஆறுல அமர்ந்திருக்காரு. ஆறுல அமர்ந்திருந்தா அவனுக்கு காசு பணமே கிடைக்காது. எட்டாத பலத்துக்கு கொட்டாவி விட்ட கதையில தான் அந்த காரியமுறை முடிக்கும். லாட்ரி யோகங்கள்லாம் வரும். இந்த கன்னிகாராசி மக்கள் லாட்ரி யோகம்லாம் உங்க ஜாதகத்தை வந்து உங்களோட ஜனனகால ஜாதகத்தை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா லாட்ரி யோகம்லாம் உங்களுக்கு இருக்கு. ஏன்னா சுக்கிரன் வந்து புத்திஸ்தானத்துக்கு வரையா நல்லா அறிவுபூர்வமா சிந்திச்சு வளைஞ்ச நல்ல நம்பரா பார்த்து அப்படின்னா உங்களுக்கு லாட்ரி யோகம்லாம் இருக்கும். அது லாட்ரி வந்து தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்டிருக்கு. ஆனால் மற்ற மாநிலங்களில் இருக்கிறவங்க நீங்க அதை பார்த்துக்கங்க. லாட்ரி யோகம்லாம் உங்களுக்கு இருக்கு. இந்த கன்னிகாராசி என்பவர்களை பொறுத்தளவுல இந்த காலத்துல ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பாங்க. உங்களுக்கு டிப்ரெஷன்லாம் குறையும், மன அழுத்தங்கள் குறையும், பண வரவு வந்து சேரும். பணம் வந்துட்டாலே மனம் சிறப்பா இருக்கும். பணம் மனம் ரெண்டுக்கு வேறுபாடு தான். பணம் இல்லைன்னா மனம் இருக்காது, குணம் இருக்காது, எல்லாமே கெட்டு போகும். பொருள் இல்லாருக்கு உலகம் இல்லை என்று சொல்லும்போது அந்த பொருள் என்ன பொருள்ங்கிறத அது அந்த அப்ப சொல்லியிருக்காங்க, அதுல சொல்லியிருக்காங்க. ஆனால் பணமும் பொருளும் செல்வாக்கும் உங்களுக்கு கூடும் பொழுது உங்களுக்கு மன வலிமை கூடும், மன வலி குறையும். மாணவர்களிடத்துல இருந்து வந்த படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சிறப்பா நடக்கும், அருமையாக நடக்கும். இந்த கன்னிகாராசி என்பவர்களுடைய நட்சத்திரக்காரர்கள் வந்து உத்திர நட்சத்திரம், அதே போல அஸ்த நட்சத்திரக்காரர்கள், சித்திரை நட்சத்திர உத்திர நட்சத்திரக்காரர்கள். ராசியினுடைய அதிபதி சூரியன் உங்களுக்கு நல்ல ஒரு யோக பலனை கொடுக்க போகிறார். ராசியிலே இருக்காரு, சுக்கிரனும் சேர்ந்திருக்காரு. இருட்டிலே தேட முடியாது, வெளிச்சத்துலதான் தேடணும். வெளிச்சத்திலே பணத்தை தேடணும். இருட்டிலே தேடுற பணம்லாம் அதிகமா கையில நிக்காது. வெளிச்சத்திலே தேடுற பணம் தான் கையில வந்து நிற்கும். இப்போ உங்க காசு கையில வந்து நிற்கும். உங்களுக்கு செலவு பண்ண மாட்டீங்க, வீண் விரயம் ஆகாது. இடம் வாங்கி போட்டுக்குங்க. ஏதாவது ஒரு பணம் அசையா சொத்துக்களை வாங்கி போட்டுக்குங்க. அஸ்தனத்திற்காரர்களுடைய அதிபதி சந்திரன் ராசியில வந்து ரெண்டரை நாளுக்கு ஒரு முறை வந்து சந்திரன் மாறி மாறி வருவார். பிறை சந்திரன் உங்க ராசியில வந்து எப்படி இருக்காரு, எங்க இருக்காரு அப்படின்னு பாத்துங்க. லக்னத்துல இருந்து லக்னத்தை பாத்துக்கணும், உங்களுடைய தசா புத்திகளை பாத்துக்கணும்.
தசாபுத்தி சந்திரன் எங்க இருக்காரு அப்படின்னு பாத்துக்கணும். சந்திர தசை நடக்குதா, சந்திர புத்தி நடக்குதா, அதே மாதிரி சுக்கிர தசை நடக்குதா, சுக்கிர புத்தி நடக்குதான்னு பாத்துக்கிறோங்க. அதுக்கு ஏற்றால் போல் உங்களுக்கு கூடுதலாகவும் குறைவாகவும் நடக்கும். இது நூறு சதவீத பொதுவான பலன் தான். சித்திரை நட்சத்திரனுடைய அதிபதி செவ்வாய் ராசியில இருந்து இரண்டாம் இடத்திலே துலாம்ல இருக்காரு. சுக்கிரனுடைய வீட்டுல செவ்வாய் இருக்காரு. அப்ப வந்து உங்களுக்கு வந்து வீடு வாங்கக்கூடிய யோகம்லாம் வரும். சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம்லாம் நிச்சயமாக வரும். பணம் வரும், பண செல்வாக்கு கூடும், மன வலிமை பெறும், மன நிம்மதி கிடைக்கும், உங்க டிப்ரெஷன்லாம் குறைஞ்சிரும். எனவே வந்து இந்த கன்னிகாராசி என்பவர்களுக்கு இந்த சுக்கிரனுடைய பயிற்சி அள்ளி கொடுக்க போகிறார், மகிழ்ச்சியாக வைக்க போகிறார். மருத்துவமனையினுடைய விஷய பக்கமே போக மாட்டீங்க, திரும்பி வந்துருவீங்க. எனவே இந்த கன்னியாராசி அன்பர்கள் அநேகம் பேர் நிறைய ஜாதகம் கொடுக்குறீங்க, நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, கால்ஸ் அதிகமா போ அலைபேசியில தொடர்பு கொண்டு போன்ல தொடர்பு கொண்டு நிறைய பேசுறீங்க. ரொம்ப உங்களுக்கு மிக்க நன்றி.